ஜனநாயகம் வெல்லட்டும் என்று சொன்ன நான் இப்போது ஜனநாயகம் வெல்லும் என்று எல்லோரும் சேர்ந்து சொல்ல போகிறோம். ஆக ஜனநாயகத்திற்கு இன்னும் நெருக்கடி இருக்கிறது, ஆபத்து இருக்கிறது. யுத்த களத்திலே ஜனநாயகம் போராடி கொண்டிருக்கிறது என்கிற உண்மையை நாம் இன்னும் பரவலாக வெகு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஜனநாயகத்திற்கு ஆபத்து, ஜனநாயகத்திற்கு நெருக்கடி. இந்த ஜனநாயகம் என்பது ஒரு சொல்லில் கூற வேண்டுமானால் இன்க்ளூஷன் என்று நாம் சொல்லலாம். ஆங்கிலத்திலே இன்க்ளூஷன், இன்க்ளூசிவ், இன்க்ளூசிவ் குரோத் என்று சொல்வார்கள், ஒருங்கிணைந்த வளர்ச்சி. சனாதனம் எல்லாவற்றையும் கூறு போடக்கூடியது, தனிமைப்படுத்தக்கூடியது. எக்ஸ்க்ளூஷன் என்பதை அடிப்படையாக கொண்டது. நீ எங்கள் வளையத்துக்குள்ளே இல்லை, எங்கள் வர்ணத்துக்குள்ளே இல்லை, நீ எங்கள் சாதிக்குள்ளே இல்லை, இல்லை என்று வெளியே தள்ளுவது சனாதனம். எல்லோரும் ஒன்று என்று ஒருங்கிணைப்பது ஜனநாயகம். நாம் எல்லோரும் இணைந்திருப்போம், சேர்ந்திருப்போம், சேர்ந்து உழைப்போம், சேர்ந்து போராடுவோம், சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்து வாழ்வோம், சேர்ந்து பகிர்ந்து கொள்வோம். இதுதான் ஜனநாயகம். அதுதான் ஆங்கிலத்தில் இன்க்ளூசிவ்னஸ். இன்க்ளூசிவ்னஸ். முஸ்லீம்கள் வேண்டாம் என்பது சனாதனம், முஸ்லீம்கள் வேண்டும் என்று இன்க்ளூசிவ் அப்ரோச், இணைப்பது ஜனநாயகம். சனாதனம் இங்கே வெறுப்பு அரசியலை விதைக்கிறது. சனாதனம் இங்கே விலக்கி வைக்கிற அரசியலை செய்கிறது. சனாதனம் இங்கே பாகுபடுத்தி வைக்கிற அரசியலை செய்கிறது. சனாதனம் ஒவ்வொருவரையும் தனிமைப்படுத்துகிற அரசியலை செய்கிறது. சனாதனம் ஒவ்வொன்றையும் கூறு போடுகிற அரசியலை செய்கிறது. ஜனநாயகம் யாவற்றையும் இணைக்கிறது, ஒருங்கிணைக்கிறது. அதனால்தான் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை. இஸ்லாமியர்களை யாரும் அந்நியப்படுத்திவிட முடியாது. இஸ்லாமியர்களை எப்போதும் இணைத்தே பயணப்பட வேண்டும், இணைந்தே இருப்போம்.
நான் முதன் முதலாக இஸ்லாமியர்களோடு உரையாடும் போது சொன்ன முழக்கம் ஒன்று உங்களுக்கு நினைவிருக்கும். நாம் யாரையும் சார்ந்திருக்க வேண்டாம், சேர்ந்திருப்போம் வாருங்கள் என்று சொன்னேன். சார்ந்திருப்பது டிபெண்டன்சி, சேர்ந்திருப்பது இன்க்ளூசிவ்னஸ். சார்ந்திருப்பது ஒருவரை நம்பி அவர் நம் மீது கருணை காட்டுவாரா, நமக்கு உதவி செய்வாரா, நமக்கு ஏதேனும் நல்லது செய்வாரா என்று அவர்களின் தயவுக்காக காத்திருப்பது சார்ந்திருத்தல், அது டிபெண்டன்சி. சேர்ந்திருப்பது என்பது நமக்கிடையிலே எந்த பாகுபாடும் இல்லை, நான் கொடுக்கிற இடத்திலும் இல்லை, நீங்கள் வாங்குகிற இடத்திலும் இல்லை, நாம் இணைந்து பயணிக்கிற இடத்தில் இருக்கிறோம். நாம் இணைந்து பயணிக்கிற இடத்தில் இருக்கிறோம். நாம் இணைந்து உழைக்கிற இடத்தில் இருக்கிறோம். நாம் இணைந்து போராடுகிற இடத்தில் இருக்கிறோம். நாம் இணைந்து வெல்லுகிற இடத்தில் இருக்கிறோம். எனவே இங்கு இந்து முஸ்லீம் என்ற பாகுபாடு கிடையாது, டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. அருமை தோழர்களே, ஜனநாயகம் என்பது இவ்வளவு ஆழமான பொருளை கொண்ட ஒரு கோட்பாடு. நான் அடிக்கடி மேடைகளில் சொல்லுவேன், ஐன்ஸ்டீன் ஒரு விஞ்ஞானி ஒரு அறிவியல் உண்மையை கண்டுபிடித்ததைப் போல, புவியீர்ப்பு விசையை ஆற்றல் மாறா கோட்பாட்டை கண்டுபிடித்ததைப் போல, நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடித்ததைப் போல, ஜனநாயகம் என்பதும் ஒரு கண்டுபிடிப்பு தான். ஜனநாயகம் என்கிற கோட்பாடு அரசியல் அரங்கில் ஒரு மாபெரும் கண்டுபிடிப்பு, ஒரு இன்வென்ஷன். 19ஆம் நூற்றாண்டிலே மலர்ந்த ஒரு கோட்பாடு இது. இன்னும் சொல்ல போனால் 18ஆம் நூற்றாண்டிலேயே பிரெஞ்சு புரட்சியிலேயே முகிழ்த்த ஒரு கோட்பாடு இது. ஆபிரகாம் லிங்கன் காலத்திலே இது விரிவடைந்தது. இதற்கான விளக்கம் மேலும் செழுமை அடைந்தது. மக்களுக்காக மக்களால் மக்களே உருவாக்கி கொள்ளுகிற ஒரு ஆட்சி நிர்வாக முறைக்கு பெயர்தான் ஜனநாயகம் என்று அவர் அதற்கு விளக்கம் சொன்னார். மக்களை முன்னிறுத்துதல், மக்களை முதன்மைப்படுத்துதல், மக்களை நாயகப்படுத்துதல், நடுநாயகப்படுத்துதல், மக்களை மையப்படுத்துதல்.
அதுதான் ஜனநாயகம். ஜனம் என்றால் மக்கள், நாயகம் என்றால் மையம், நாயகம் என்றால் தலைமை, நாயகம் என்றால் முதன்மைத்துவம், நாயகத்துவம் என்றால் தலைமைத்துவம் என்று பொருள். நாயகர் என்றால் தலைவர், அதுதான் நாயக் என்று மாறியது, நாயக்கர் என்று தமிழிலே மாறியது. அதுதான் தெலுங்கிலே நாயுடு என்று மாறியது. நாயுடு என்றாலும் தலைவர் தான், நாயக் என்றாலும் தலைவர் தான், நாயகர் என்றாலும் தலைவர் தான். சமஸ்கிருதத்திலே நாதா, நாதன் என்று அழைக்கப்படுகிறது. மக்களை மையப்படுத்துதல், மக்களை முதன்மைப்படுத்துதல், மக்களை முன்னிறுத்துதல், மக்களை நாயகப்படுத்துதல். அப்படிப்பட்ட அந்த ஜனநாயகம் என்பது யாரையும் தள்ளி வைக்காது, யாரையும் அந்நியப்படுத்தாது, யாரையும் கீழ்மைப்படுத்தாது, யாரையும் ஒடுக்காது, யாரையும் சுரண்டாது. ஆகவேதான் ஜனநாயகம் இன்றைக்கு உலகின் தலை சிறந்த கொள்கையாக, உயர்ந்த கோட்பாடாக ஏற்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஜனநாயகத்தின் பகை இங்கே எது? அதுதான் இங்கே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. எது சமூக நீதியை மறுக்கிறதோ அது ஜனநாயகத்தின் பகை. எது கருத்து சுதந்திரத்தை தடுக்கிறதோ அது ஜனநாயகத்தின் பகை. எது சகோதரத்துவத்தை மறுக்கிறதோ அது ஜனநாயகத்தின் பகை. எது சமத்துவத்தை தடுக்கிறதோ, தவிர்க்கிறதோ, மறுக்கிறதோ அது ஜனநாயகத்தின் பகை. ஆக ஜனநாயகம் என்றால் நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஆக இஸ்லாம் சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிற ஒரு கோட்பாடு. மனிதர்களில் யாரும் உயர்வு தாழ்வு இல்லை, எனவே ஒருவருக்கொருவர் எல்லா அடையாளங்களையும் தாண்டி நேசிக்க வேண்டும், ஆற தழுவிக்கொள்ள வேண்டும், சகோதரத்துவமாக வாழ வேண்டும் என்பதை உலகம் முழுவதும் போதித்து கொண்டிருக்கிற ஒரு கோட்பாடு இஸ்லாம் என்பதை ஜனநாயக சக்திகள் புரிந்து கொள்கிறார்கள். முஸ்லிம்களை பாய் என்று அழைப்பதற்கு பொருள், பாய்னா சகோதரன் என்றுதான் பொருள். பாய்னா பையன் அர்த்தம் இல்லை, BOY பாய் இல்லை, இது உருது மொழியோ அல்லது அரபி மொழியோ பாய். அதற்கு என்ன பொருள்? என்ன பாய்னா என்ன சகோதரான்னு அர்த்தம். சகோதரங்கிறது பொதுவான சொல், அண்ணனாகவும் இருக்கலாம் தம்பியாகவும் இருக்கலாம்.
ஆக சாதாரணமான வழக்கமான உரையாடலில் கூட சகோதரா என்று சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடு இஸ்லாமிய கோட்பாடு. சகோதரத்துவத்தையே உறவு முறைக்கு அது முன்னிறுத்துகிறது. அந்த ஜனநாயகத்திற்கு இன்றைக்கு ஒரு நெருக்கடி இருக்கிறது. அந்த ஜனநாயகத்தை காப்பாற்றுவது இன்றைக்கு நம்முடைய சேலஞ்ச், ஒரு சவாலாக மாறி இருக்கிறது. ஜனநாயகத்தின் எதிரிகளின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கிக் கொண்டது. ஜனநாயகத்தின் பகைவர்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் சிக்கி இருக்கிறது. எனவே அவர்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எதையும் செய்ய துணிகிறார்கள்.